இன்னைக்கு Masala Tea எப்படி செய்கிறதுன்னு நான் செ செஞ்சு காட்ட போகிறேன். பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. பாலை நல்லா காய்ச்சிக்கோங்க. பட்டை ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, சின்ன துண்டு. கிராம்பு சின்னது. ஏலக்காவை நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த விதையெல்லாம் நல்லா நசுக்கி இருக்கும், நிறைய நசுங்கி இருக்கணும், பவுடர் மாதிரி. அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, சின்ன இஞ்சி, அதையும் நல்லா நசுக்கி வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்கிருச்சு. பொங்கின பாலில் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் போட்டாச்சு. பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு அல்லது ரெண்டரை ஸ்பூன் போட்டுட்டு பால் நல்லா கொதிக்கட்டும். டீயை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.